ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து வீட்டிலேயே எப்படி நெய் உருக்குறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பசும்பால் வாங்குவோம்ல, அதில் இருக்க ஆடையை ஃபுல்லாக கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு ரெண்டு பாக்ஸ் நாங்கள் ஒரு இருபது நாளாக இதை கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளோட ஆடை ஒன்றரை பாக்ஸ்கிட்ட இருக்குது. இது வந்து மிக்சி ஜாரில் வந்து நம்ம பெரிய ஜார் இருக்குல்ல, அதில் வந்து இதை வலிச்சு போட்டுடணும். அந்த ஆடையை ஃபுல்லாக மிக்சி ஜாருக்குள்ளே போட்டுருங்க. பாருங்கள், இது வந்து இது ஒரு குட்டி பாக்ஸு, அது ஒரு பெரிய பாக்ஸ், மொத்தம் ஒன்றரை பாக்ஸ் எங்கள்கிட்ட இருக்குது. இப்படி தான் இருக்கும் அந்த ஆடை, நல்லா கட்டியாயிரும். எடுத்து எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கணும். அதை வந்து இப்போ உருக்கிறதுக்கு நம்ம மிக்சி ஜாரில் போட்டாச்சு. போட்டு நல்லா ஃபுல்லாக எல்லாத்தையுமே வலிச்சு போட்டுருணும். இப்போ மிக்சியில் போட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து நல்லா அடிக்கணும். லைட் லைட்டாக நம்ம தண்ணி வந்து சேர்க்கணும். இது மட்டும் கொஞ்சம் டைம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம கொஞ்சமாக சேர்த்துட்டு அப்படி தண்ணி சேர்த்து சேர்த்து அடிச்சுட்டே தான் இருக்கணும் நம்ம. பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு அப்படி ஒரு மாதிரி தர தரையாக ஆகிட்டே இருக்கணும். அந்த தர தரையாக ஆகத்தட்டி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மிக்சியில் போட்டு நம்ம அடிச்சுட்டே இருக்கணும். நீங்களே பாருங்கள், அப்படி நல்லா தர தரையாக ஆகுதா? இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். தண்ணி வந்து நம்ம அதிகமாக ஊற்றிடவே கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ நல்லாவே நம்ம பார்த்தாலும் தெரியுது, முன்னாடி இருந்ததுக்கு இப்போ எப்படி நல்லா தர தரையாக ஆகுதுன்னு. இன்னுமே நல்லா தர தரையாக ஆக்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இன்னும் கொஞ்சமாக நம்ம அடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே நமக்கு அது தர தரையாக ஆயிடுச்சு. பால்கோவா மாதிரி ஆயிரும் அது. இதை வந்து நம்ம வந்து இன்னொரு பாத்திரத்தில் அப்படி புழிஞ்சு புழிஞ்சு அதை மாற்றணும். கடைசியாக ஒரு டைம் நம்ம அடிச்சுக்கலாம் லைட்டாக.
நம்ம இதை அடித்து முடிக்க போகிறோம். பாருங்கள், நல்லா தர தரையாகிடுச்சா? தண்ணி தனியாக ஆழ தனியாக நல்லா தர தரையாயிரும். இது நல்லா கட்டியாயிரும். இப்போ இது வந்து கையில் நம்ம எடுத்து பார்த்தாலும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள் நீங்களே. அடுத்து வந்து இதுக்கு ஒரு நல்லா ஒரு பாத்திரம் மாதிரி நல்லா எடுத்து அதில் இந்த மாதிரி புழிஞ்சு புழிஞ்சு அதை வைக்கணும். தண்ணி தனியாக அது மாதிரி இருத்து இருத்து நல்லா புழிஞ்சு எடுத்துடணும் தனியாக. இந்த மாதிரி தண்ணியை நல்லா இருத்துருங்க. இருத்து வைக்கிறத பாருங்கள், பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள் நீங்களே.
வரேன் இரு, வரேன்.
நம்ம இருத்து அடி வச்சாச்சு இதெல்லாம். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணால் ஃபுல்லாக அதை முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. ஃபுல்லாகவே தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி வச்சுருங்க. பாருங்கள் எப்படின்னு. இதுக்கப்புறம் என்ன பண்ணால் கடாயில் வெறும் கடாயில் வேறு எதுவுமே ஊற்றக்கூடாது. நம்ம அந்த தண்ணியை வந்து தூர ஊற்றிட்டு அதில் உள்ள அந்த பாலாடையை மட்டும் அப்படியே நம்ம தாய்ச்சியில் போடணும். போட போட அது அப்படியே மெல்ட் ஆகும். உருகி உருகி நமக்கு அந்த நெய்யோட கலர் வந்துடும். நெய் மாதிரியே அப்படி நமக்கு அது நல்லாவே தெரியும். இது நல்லா கொதிக்கணும். கொதிக்க கொதிக்க அந்த முறை வந்தால் தான் நமக்கு நெய் அங்கே ரெடி ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். பாருங்கள், நீங்களே பாருங்கள் எப்படி நல்லா கொதிக்குதுன்னு. இதில் வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். பாருங்கள், நமக்கு நல்லா நெய்யாகவே மாறிடுச்சு.
இப்போ நம்ம கடைசியில் கொஞ்சம் வந்து முருங்கை இலை வந்து இதில் போடணும். இந்த மாதிரி முறம் வந்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு முருங்கை இலை போட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சு மூடி வச்சுருங்க. பாருங்கள் எப்படி இருக்கு, நெய்யாகவே ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் மட்டும் முருங்கை இலை போட்டு நல்லா பொரிஞ்சு வரும். அப்படியே மூடி வச்சுருங்க. நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. நமக்கு நெய் நல்லா ரெடி ஆயிரும். அதனால் நம்ம வீட்லேயே எல்லாருமே ட்ரை பண்ணலாம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும்.
Surprise! Surprise!